நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் ஓஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த வீட்டை விட்டு நம்ம போனால் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் விஜயும் மறுபக்கம் ரேணுகா வெண்பா இவங்க 3 பேரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்து கணிப்புல இங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இங்கே நடந்ததே வேற விஷயங்க. அவங்க உண்மையான ரேணுகாவே இல்லை, போலீஸால தேடப்படுற சுடரி. அவங்க வந்து நிறைய தடவை நிறைய வீட்டில் இந்த மாதிரி போயிட்டு திருட்டுத்தனமாக அவங்க வீட்டில இருந்து நகை எல்லாமே கொள்ளடிச்சிடறாங்க. இந்த இடத்துல இவங்கள தான் வீட்டு சொந்தம்னு சொல்லிட்டு இவ நம்பி விஜய் அழைச்சிட்டு வந்தாரு. அந்த சமயத்துல இவங்க இருந்து சரி ஓகே, இவங்க கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, எல்லா தவளும் நம்ம திருடி மாட்டிக்கிற நிலைமையில இருக்கோம், இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இங்கேயே செட்டில் ஆகி இந்த சொத்தை மொத்தம் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூதனமான ஒரு பிளானை போட்டு இருக்காங்க. ஐயோ இது உண்மையா, அவங்க போலீஸால தேடப்படுற குற்றவாளியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இது வரைக்கும் 30 வீட்டில் திருட்டு செஞ்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரேடியா சொத்தவே ஆட்டே போட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த விஷயம் மட்டும் கதிரேசனுக்கு லீக் ஆச்சு. கதிரேசன் அவ்வளோதான், விஜய் சும்மா விட மாட்டாரு. ஏன்டா என் பொண்ணை கொன்னது மட்டும் இல்லாமல் என் சொத்தெல்லாம் பறிக்கிறதுக்கோசம் ஒரு திருடியை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டில் ஒரு என் பொண்ணுன்னு சொல்லிட்டு, நீ எல்லாம் மனுஷன் தானடா, உன்னெல்லாம் பெத்தாங்களா இல்லை வேற எதனா பண்ணாங்களாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடாரு. இப்பயே போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், மேலே கேஸ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா இந்த அளவுக்கு தாங்க ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கொஞ்சம் ரேணுகாவை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையும் உருவாக்குனது நாம தான், ரேணுகாவை தீர்த்து கட்டினதும் நாம தான். ரேணுகா எப்படி திரும்ப வருவா, என் கண் முன்னாடி தான் ரேணுகா இறந்தா, நாமளே தான் எல்லாமே அடக்கம் செஞ்சு எல்லாமே பண்ணோம், அப்பயும் எப்படி இது சாத்தியம், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இதுல ஏதோ ஒரு பிராடு தானே இருக்கு, இவ உண்மையான ரேணுகாவா இல்ல வேற யாரானவா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிஷாவுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட இவங்களோட போட்டோ அனுப்பிச்சு விசாரிக்க சொல்றாங்க. அதில் பார்த்தா கரெக்டா அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் எட்டினாங்க, மற்றபடி எல்லாமே பார்த்தலாம். ஏன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரே டீட்டெயில்ஸ் தான் வரும், ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு இருந்தால் கண்டிப்பா ரெண்டு பேரும் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை எட்டுன்னு போய் கொடுக்குறாங்க. கரெக்டாக அவங்களுக்கே தெரியாம அவங்க வந்து ஒரு நம்ம அதாவது நிஷா இருக்காங்களா, ஒரு டீ குடிக்கிறது கப் கொடுக்குறாங்க. கப்பை கரெக்டாக குடிச்சிட்டு அந்த கப்பை அப்படியே சும்மா தொடாமல் வாங்கின்னு போயிட்டு அழகாக எட்டுன்னு போயிட்டு அதை கொடுக்குறாங்க. அதில் இருந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து செக் பண்ணி பார்க்கறதுல தாங்க தெரிய வருது, இவங்க உண்மையான ரேணுகா இல்லை, இவங்களோட பெயர் சுடரி, இவங்க வந்து பல திருட்டுகள் செஞ்சு இருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிய வருது. இது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நிஷா சும்மா இருப்பாங்களா? உடனே ரேணுகாவை பிடிச்சி மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதோ பாரு, நீ வந்து சுடரி, நீ வந்து பல திருட்டு பண்ணிருக்க, எல்லா விஷயம் எனக்கு தெரிய வந்துருச்சு, உன்னை இப்ப என்னால மட்டும்தான் காப்பாற்ற முடியும், அப்படி உன்னை நான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா, அதுக்கு நான் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், ஆனா நீ இதுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன உதவி செய்யணும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாக்குறுதி கொடுக்குறாங்க சுடரி. இந்த சொத்து எதுவுமே எனக்கு வேணாம், அந்த சொத்து எல்லாமே நிஷா பேர்லயே மாத்தி வச்சிருங்க, என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம், தங்கச்சி தான் உலகம்னு சொல்லிட்டு நீயா வாயால இந்த சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தி வைக்கணும், அப்படி இல்லைன்னா நீ என்ன அனுபவிக்க, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுவ அப்படின்றது உனக்கே நல்லா தெரிய வரும், வாழ்க்கையில இதுக்கு மேல நம்ம பட முடியாத கஷ்டமெல்லாம் நீ படுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஐயோ இது ஒரு பக்கம் உண்மையா தானே இருக்கு, இப்ப என்னடா பண்றது ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே சும்மா குழம்பி போயிட்டு உக்காந்து இருக்காங்க. ஐயோ இதை போய் சொன்னா மிகப்பெரிய பிரச்சனையாகுமே, இந்த சொத்தை எல்லாமே எப்படி நம்ம விட்டு தர முடியும், ஃபர்ஸ்ட் இந்த நிஷாவுக்கு ஒரு பூஜையை போடணும், அவளை எதனா ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. உடனே போயிட்டு கதிரேசங்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா, அந்த வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கே பிடிக்கல, இது என்ன உன் வீடா, நீ ஒரு அனாதை நாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்கப்பா, எனக்கு என்ன பண்றதுன்னே சொல்லிட்டு தெரியல. நிஷாவும் ஒரு பக்கம் சொத்தெல்லாம் என்னோடது, நீ எதுக்கு நீங்க வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரியே பைத்தியம் மாதிரியே புலம்பின்னு நான் இந்த வீட்டை விட்டு போறேன், நான் இந்த வீட்டை விட்டு போறேன், நான் எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு போறாங்க. இதை பார்த்த கதிரேசன் நிஷா கிட்ட போய் ரொம்பவே கோவமா சண்டை போடுறாங்க. உன் இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசி வச்சிருக்கேன், என்னதான் உன் பிரச்சனை, நீ பண்றதெல்லாம் பார்த்தா விஜய் மேல எனக்கு சந்தேகம் போல உன் மேலதான் சந்தேகம் வருது, ஒருவேளை காசு காசைப்பட்டு நீ தான் ரேணுகாவை கொலை பண்ண முயற்சி பண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உன் மேலதான் சந்தேகம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லப்பா, அவர் உண்மையான ரேணுகாவே இல்லையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நான் போலீஸ் கிட்ட எல்லாம் போயிட்டு எல்லாமே கேதர் பண்ணிட்டேன், அவ உண்மையான ரேணுகாவே இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்ற, இது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா 100க்கு 100 இது எல்லாமே உண்மைதான், உண்மையான ரேணுகா அவளோட பெயர் சுடரி அப்படின்னு சொல்லிட்டு முழு டீட்டெயில்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. சரி ஓகே இருக்கட்டும், இதை வச்சு நம்ம கோலை நிறுத்தலாம், இதை வச்சு எப்படியாவது விஜயை நம்ம பக்கம் இழுக்கணும், வெண்பாவையும் நம்ம பக்கம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. நம்ம மல்லி இந்த விஷயத்தை கண்டுபிடிப்பாங்களா? கண்டுபிடிச்சிட்டா நல்லது, கண்டுபிடிக்கலாம் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை எக்ஸ்ட்ரா வருங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல ஒரு பக்கம் அப்படியே சும்மா மைண்டெல்லாம் டிப்ரெஷன்ல போயிடுச்சு. ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா கோவிலே ஒரு பக்கம் தலைவிரிச்சு ஆடுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்க நம்ம மல்லி போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல விஜய் போன் பண்றாரு. நீங்க என்ன வார்த்தையால சுட்டு சுட்டு எரிக்கிறீங்க விஜய், நீங்க இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் தொடர்பு கொள்ள வேணாம், நீங்க பாத்துக்கோங்க, அங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் நீ சொல்றது இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொன்னதை இதுக்கு பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம சைலண்டா இருக்க உடனே பாக்கணுமே, எதுக்கு மல்லி இந்த மாதிரி எல்லாம் பேசுற, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே எதுவுமே சொல்லவும் முடியாம ஐயோயோ என்னடா இது கொடுமை, நமக்குன்னு இந்த கஷ்டமெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எல்லாமே நிஷா தான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது சுடரின்ற விஷயம் நம்ம மல்லிக்கு எப்படியோ தெரிய வந்துருது. மல்லி சும்மா இருப்பாங்களா, சரி அந்த வீட்டுக்கு போயிட்டு அவளை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அவளை வச்சே காயினை நத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அவளை வச்சே ஒவ்வொரு காயினா நகர்த்தி அவளை வச்சே இந்த ஆட்டத்தை முடிக்கணும், விஜய் மேல கொலைப்பழி போட்டதை இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அது கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது, ரொம்ப கால அவகாசம் தேவைப்பட்டுச்சு. இப்ப இது ஒரு கான்செப்டா இருக்கு. இப்ப உண்மையான ரேணுகா வந்திருக்கா, இவன் மேல யாரு பகையா இருக்காங்களோ திரும்ப அவளை கொல்ல ட்ரை பண்ணுவாங்க. அந்த சமயத்துல இவளை வச்சு இந்த காயினை நகர்த்தி உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி யோசிக்கிறாங்க. மல்லியோட பிளானே வேற லெவல் மாஸ்டர் பிளான் தாங்க. மல்லின்னா சும்மாவா, மல்லின்னா கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணம் இவங்க தாங்க கில்லி. கில்லி அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் நம்ம விஜய். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலாம். அதுக்கு நீங்க முதல்ல பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.